அலப்பற கிளப்புறோம், தலைவர் நிரந்தரம், இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு கடைசி ஓவர்ல 4 பால் மிச்சம் இருக்கும்போது தல Dhoni வந்து சும்மா ஹாட்ரிக் சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாருங்க. இன்னைக்கு வந்து சிஎஸ்கேவோட நிலைமை என்ன இருந்துச்சுன்னா 200 ரன் தொடுவாங்களா அப்படின்ற மாதிரிதான் வந்து இருந்துச்சு. ஆனா கடைசி ஓவர்ல டேரில் மிச்சல் அவுட் ஆனவுடனே 4 பால் மிச்சம் இருக்கும்போது தல Dhoni பேட்டிங் பண்ண வந்தாருங்க. என்னப்பா 4 பால் தான் இருக்கு, என்ன வந்து பண்ண போறாரோன்னு நினைச்சோம். அப்பதாங்க மனுஷன் வந்து வந்த உடனே ஃபர்ஸ்ட் பால்ல சிக்ஸ் அடிச்சாரு. சிக்ஸ் அடிச்சதை பார்த்து Dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே இது போதும்பா எங்களுக்கு, இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல துள்ளி கூச்சிட்டு இருந்தாங்க. அப்ப தல Dhoni இருந்துகிட்டு என்ன ஒரு சிக்ஸ் போதுமா, இன்னொரு ஒரு சிக்ஸ் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 2 பால்லையும் கண்டினியூஸா சிக்ஸ் அடிச்சு இன்னைக்கு ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. இதனாலதான் இன்னைக்கு சிஎஸ்கே 20 ஓவர் முடிவுல 206 ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே இன்னைக்கு சிஎஸ்கே நிலைமையை பார்க்கும்போது 200 ரன் எல்லாம் எடுக்க மாட்டாங்க, இதெல்லாம் பாசிபிள் இல்லை அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா கடைசி நேரத்துல Dhoni வந்து அதை நான் பாசிபிள் ஆக்கி தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இப்ப இதை பார்த்துட்டு தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்ன தலை இதெல்லாம் நியாயமா, டேரில் மிச்சல் வந்த இடத்துக்கு இந்நேரம் நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னா ஸ்கோர் எந்த அளவுக்கு எகிரி இருக்கும், இந்த மாதிரி மாத்தி மாத்தி தப்பு பண்ற தலை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் மும்பைக்கும் நடக்கிற மேட்ச்ல மும்பை தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, காயக்வாடும் ரச்சின் ரவீந்திராவும் ஓப்பனிங்ல களமிறங்கி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தோம். ஆனா இன்னைக்கு யாருமே எதிர்பாராத விதமா ரச்சின் ரவீந்திரா கூட ரகானே வந்து ஓப்பனிங்ல வந்து களமிறங்கிட்டாருங்க. இதை வந்து பார்க்கும்போது ஆச்சரியமா வந்துருந்துச்சு. சரி, ரகானேவோ காயக்வாடோ யார் வேணா களமிறங்கிட்டு போட்டோம், ரகானே வந்து அதிரடியா ஆரம்பிப்பாருன்னு நினைச்சோம். அவர் என்னன்னா ரெண்டாவது ஓவர்ல கோட்ஸியோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ருத்ராஜ் காயக்வாடும் ரச்சின் ரவீந்திராவும் சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. கொஞ்சம் ஸ்லோவா தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்பதான் ரச்சின் ரவீந்திரா வந்து சிக்ஸ் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஸ்ரேயஸ் கோபாலோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்பதாங்க சிவம் துபே வந்தாரு. நான் வந்துட்டேன்ல, இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்ததுல இருந்தே பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாரு. அப்ப காயக்வாடும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது ஒரு கட்டத்துல என்ன நினைச்சோம்னா, இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ணாங்க, கண்டிப்பா சிஎஸ்கே நல்ல ஒரு ஸ்கோரை எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல மும்பை வந்து என்ன பண்ணாங்கன்னா, எப்பா இந்த துபே இருக்கார்ல, இவர் ஸ்பின்னரோட பால்ல தான் அடிப்பாரு, அதனால நம்ம என்ன பண்றோம், ஸ்பின்னருக்கு ஓவரே கொடுக்காம துபே இருக்க வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கே மாத்தி மாத்தி ஓவரை கொடுப்பான், அவர் என்னதான் பண்றாருன்னு பாப்போம்னு சொல்லி இந்த மாதிரி ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கே மாத்தி மாத்தி ஓவரை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா சிவம் துபே இருந்துகிட்டு நான் என்ன ஸ்பின்னரோட பால்ல மட்டுமா அடிப்பேன், ஃபாஸ்ட் பவுலரோட பால்ல எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் காயக்வாடும் நின்று பட்டைய கிளப்பி ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்பதான் இந்த பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைச்சோம். அப்ப வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த ருத்ராஜ் காயக்வாட் வந்து ஹர்திக் பாண்டியாவோட பால்ல நபிக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் டேரி மிச்சலும் சிவம் துபேயும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க.
டேரில் மிச்சல் வந்தவுடனே கொஞ்சம் வந்து ஸ்கோர் ஸ்லோவாக ஆரம்பிச்சிருச்சுங்க. துபே ஒரு பக்கம் கிடைக்கிற கேப்ல எல்லாம் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா டேரில் மிச்சல் ஸ்லோவா வந்து விளையாண்டனால ஸ்கோர் வந்து எகுற மாதிரியே தெரியல, ரொம்ப கம்மியாவே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்பதான் Dhoni ஃபேன்ஸ் என்ன நினைச்சாங்கன்னா, எப்பா இப்ப கூட டேரில் மிச்சல் அவுட் ஆகட்டும்ப்பா, Dhoni வந்தா அவரையாவது 4 பால்ல வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருந்தாங்க. கரெக்டான நேரத்துல டேரில் மிச்சல் வேற அவுட் ஆயிட்டாரு. அப்பதாங்க தல Dhoni வந்து களமிறங்கி 4 பால்ல வந்து 3 சிக்ஸ் அடிச்சு மனுஷன் வந்து மாஸ் காட்டிட்டு போயிட்டாரு. இதனால சிஎஸ்கே 20 ஓவர் முடிவுல 206 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையில இந்த ஸ்கோர் வந்து நல்ல ஸ்கோர் மாதிரி தாங்க வந்து தெரியுது. அதனால இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மும்பையை பவர் பிளேல வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் சிஎஸ்கே என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.